இப்போது சூர்யாவோட அடுத்தடுத்த படங்களை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருக்கான லைனப் வந்து வேற லெவலில் இருக்குது. எத்தனையோ இயக்குநர்கள் அவருடைய இரண்டாம் பாகம் படங்களை இயக்கணும். குறிப்பாக 24 Part 2, அதுக்கப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் எடுக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போ என்னன்னா சூர்யாவுக்கான புது புது கமிட்மெண்ட்டுகள் நிறையா வந்துருச்சு. ஸோ இந்த புது கமிட்மெண்ட் படங்களை முடிச்சு கொடுத்தாதான் நம்ம சொன்ன மாதிரி அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸை வந்து அவர் கம்ப்ளீட் பண்ண முடியும், ஆரம்பிக்கவே முடியும். அப்படிப்பட்ட நிலமை தான் இது. இப்போ நமக்கே தெரியும், சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோட ரெட்ரோ படத்தில் நடிச்சு முடிச்சிட்டாரு. படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. மே 1ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா suriya 45 நம்ம rj balaji இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படமும் பார்த்தீங்கன்னா விரைவில் முடிய போகுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அப்டேட் தான், கலைப்புலி தானுவின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் நம்ம வெற்றிமாறன் இயக்கப் போகிற வாடிவாசல் இந்த படத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது, உடனே ஆரம்பிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஸோ வாடிவாசல் படத்தின் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மலையாள டைரக்டர் பாசில் ஜோசப் அப்பட்டமான வெற்றியை கொடுக்க போகிறவர், அட்டகாசமான வெற்றி படலை கொடுக்க போறவர், அப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கியிருக்கவர். அவர் படம் பூஜை போட்டாவே அந்த படம் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஜாலியான மனுஷன், ஆனால் படங்கள்லாம் வேற லெவலில் கிட்ட அடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட பேசில் ஜோசப் இயக்கத்தில் சூர்யா ஒரு படம் நடிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிபறியாக வேலைகள் போயிட்டுருக்கு. யாருடைய படம்? வெங்கி அட்லூரி, லக்கி பாஸ்கர் இயக்குனோட படம். அவருடைய படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கமிட் ஆகிட்டாரு. ஹீரோயினா பாக்யஸ்ரீ வந்து கமிட் ஆகிட்டாங்க. இதெல்லாம் வந்து முடிச்சு கொடுத்தே ஆகணும். ஒரு பக்கம் வாடிவாசல், பாசில் ஜோசப் படம், வெங்கி அட்லூரி படம், போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்குல 2 இயக்குநர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சு கொடுத்தா மட்டும்தான் நம்ம ரோலக்ஸ் படத்தில் வந்து நம்ம சூர்யா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா kanguva 2 கூட பார்த்தீங்கன்னா இந்த படங்கள்லாம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு வாடிவாசல், பாசில் ஜோசப் படம், வெங்கி அட்லூரி படம், இந்த படங்கள் தான் சூர்யாவுக்கான உறுதியான கமிட்மெண்ட்டுகள். ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கிறது கார்த்திக் சுப்பராஜ் ரெட்ரோ, ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறது நம்ம rj balaji இயக்கத்தில் உருவாகிட்டு இருக்க suriya 45. இதுதான் இப்போதைக்கு சூர்யாவோட ரிலீஸ் ஆக போகிற படங்கள், ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிற படங்கள். 2025 நிலவரம் இதுதான்.